வணக்கம். நாங்கள் சுய உதவிக்குழு கட்-ஆஃபில் குழு பரிவர்த்தனையில் நுழைகிறோம். நாம் சிசி வரம்பை உள்ளிடுவோம். எங்கள் சுய உதவிக்குழு கடன் இயங்குகிறது. சிசிஎல் இன் பிளஸ் பொத்தானை கிளிக் செய்வோம். நாம் கிளிக் செய்தவுடன் சிசிஎல் கணக்கு எண்ணை தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த கணக்கு எண்ணை உங்கள் சுயவிவரத்தில் சேர்த்து பிபிஎம் ஆல் அங்கீகரிக்கப்படும் போது மட்டுமே நீங்கள் அதை பார்ப்பீர்கள். அப்போதுதான் இந்த கணக்கு விவரத்தை இங்கே பார்ப்பீர்கள். எங்கள் ஏசிஜி சிசிஎல் கணக்கு அங்கீகரிக்கப்பட்டுள்ளது, எனவே அது இங்கே தெரியும். சிசிஎல் ஒப்புதல் தேதி இயல்பு நிலை கட் ஆஃப் தேதியாக காட்டப்படும். உங்கள் சிசிஎல் அனுமதிக்கப்பட்ட தேதி எடுக்கப்படும். பணம் எடுக்கும் தொகை ஐந்து லட்சம் ரூபாய். ஒப்புதல் வரைதல் அலகு ஐந்து லட்சம். டிராயிங் பவரும் ஐந்து லட்சம். வட்டி விகிதம் குறைவாகவோ அல்லது அதிகமாகவோ இருக்கலாம். உங்கள் பணம் எடுக்கும் தொகை மூன்று லட்சமாகவும் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட கடன் ஐந்து லட்சமாகவும் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். வரைதல் சக்தியும் மூன்று லட்சம் ஆகும். அப்படியானால் அது அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ இருக்கும். எனவே நீங்கள் அதை உங்கள் வங்கி கணக்கு புத்தகத்தில் சரிபார்க்க வேண்டும். வங்கியில் வட்டி விகிதம் ஏழு சதவீதமாக இருந்தால் அதையும் ஏழு சதவீதமாக்குவோம். நிலுவையில் உள்ள கடன் தொகை. தற்போது நிலுவையில் உள்ள கடன் தொகை எவ்வளவு? வங்கிக் கடனுக்கான தொகையை நீங்கள் வங்கி புத்தகத்திலிருந்து உள்ளிட வேண்டும். புதுப்பித்தல் தேதி. கடைசி புதுப்பித்தல் எப்போது செய்யப்பட்டது? நீங்கள் சிசிஎல் தேதியை கொடுக்க வேண்டும். இது இரண்டாயிரத்து இருபத்து மூன்றில் நடந்தது. நாங்கள் விவரங்களை சேமிப்போம். எங்கள் சிசிஎல் கடன் சேர்க்கப்பட்டுள்ளது. இப்படித்தான் நீங்கள் சிசிஎல் கடனை சேர்க்கலாம். நன்றி.